ஹாய் லவ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by BuyMote. இவங்கக்கிட்ட நம்ம வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்டு, ஹெல்த் ப்ராடக்ட்டு, க்ராசரிஸ் இந்த மாதிரி எல்லா நிறைய ப்ராடக்ட்டும் பெஸ்ட்டான ரேட்டுக்கு பெஸ்ட்டான ப்ராடக்ட்டு நம்ம வீட்டுக்கு டோர் டெலிவரி ஆப்ஷனோடு இருக்குது. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவை பண்ணுறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். கரிகாலன் சோழ வம்சத்தின் மிக முக்கியமான அரசர்களில் ஒருவராக அறியப்படுகிறார். அவர் சோழ மன்னர்களின் இரண்டாம் தலைமுறையில் ஆட்சியாற்றியவராகவும் தன் காலகட்டத்தில் பெரும் அரசியல், படையெடுப்பு மற்றும் கலாச்சார வளர்ச்சிக்கு காரணமாக விளங்கினார். பிறப்பு மற்றும் குடும்பம். கரிகால சோழன் வம்சத்தின் முக்கியமான ராஜகோணியாக பிறந்தார். இவர் முன்னாள் சோழ இளையராஜாவின் மகனாக பிறந்தார். இவரது தாயார் இளங்கோயின் எனப்படுகிறார். குறிப்பாக அவர் பிறந்த பூர்வீகத்தில் பல சோதனைகள் மற்றும் போராட்டங்களுடன் வாழ்ந்தார். ஏற்றம் மற்றும் ஆட்சியின் முன்னேற்றம். சோழ வம்சம் பழைய நாட்களில் பல உச்ச நிலையை அடைந்தது. குறிப்பாக சர்வதேச அளவில் பெரும் சாதனைகள் பெற்றன. கரிகால ஆட்சியில் சோழ படை பெரும் வெற்றிகளை பெற்று பரந்த பகுதியில் சோழ அதிகாரத்தை பரப்பினர். கரிகாலன் முக்கியமாக கங்கை போன்ற நீர்நிலைகளில் மேம்படுத்தப்பட்ட வடிவமைப்புகளை உருவாக்கினார். குறிப்பாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மற்றும் காரைக்கால் போன்ற பகுதிகளில் முதல் முதலாக நதிக்கரைகளை கட்டினார். இவர் மற்றும் அவரது அரசாங்கம் சோழ சர்வாதிகாரத்தை பலப்படுத்தியது. சண்டைகள் மற்றும் போராட்டங்கள். கரிகாலன் தனது ஆட்சியில் பல்வேறு போர்களை நேருக்கு நேர் எதிர்கொண்டு பல பெரிய பகைகளில் வெற்றி பெற்று சோழர்களின் ராஜதானிய நிலையை பலப்படுத்தினார். குறிப்பாக இவர் கோவை, செங்கல்பட்டு, கிளியங்காவை மற்றும் திருவதிகை பகுதிகளை கைப்பற்றினார். இவரது போராட்டங்கள் கடுமையான போர் திரிகோணங்களில் நடத்தன. இந்த போர் வெற்றிகள் சோழ ஆட்சியின் வலிமையையும் இவை உலகளாவிய வணிக போக்குவரத்தையும் காப்பாற்ற உதவின. அரசியல் சிந்தனை மற்றும் சாதனைகள். கரிகால ஆட்சியில் பெருமளவில் அரசியல், கலாச்சாரம் மற்றும் சமூக சிந்தனைகளில் பல்வேறு முன்னேற்றங்கள் ஏற்பட்டன. அவர் உழைக்கும் மக்களுக்கு பங்கு மற்றும் அரசு பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பல திட்டங்கள் மேற்கொண்டார். பண்டைய தமிழ் சமுதாயத்தின் முதன் முதலாக இடைவெளி இல்லாமல் பெருந்தொகையான கட்டிடங்கள், அரண்மனைகள், கோவில்கள் அமைக்கப்பட்டன. இதனால் அவரின் ஆட்சியின் பெருமளவில் பொதுநல வளர்ச்சிகள் கண்டது. கலாச்சாரம் மற்றும் கலைகள். கரிகாலன் ஆட்சியின் போது சோழ நாட்டின் கலாச்சார வளர்ச்சி மிகவும் முன்னேற்றம் பெற்றது. இவர் ஆட்சியில் திருக்கோவில்கள், தளபதி நூல்கள் மற்றும் கலைகளுக்கு பெரிய முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. இவர் தனியாக கரிகாலன் ஆண்கள் என்ற ஒரு தனிப்பட்ட கல்வி மற்றும் கலை மையத்தை உருவாக்கினார். மரணம் மற்றும் பின் விளைவுகள். கரிகாலன் இறந்த பின் சோழ வம்சம் அதன் ஆட்சியின் சீரமைத்து அதன் ஆட்சியை வளர்த்தது. ஆனால் கரிகாலன் மரணம் தொடர்பான குறிப்பிட்ட கால வரலாற்று சரியாக குறிப்பிடப்படவில்லை. பின்னர் சோழ வம்சம் சோழர்களின் பெருமைக்குரிய ஆட்சியினை தொடர்ந்தது.
கரிகாலன் ஒரு உன்னதமான அரசியல் தமிழ் வரலாற்றின் பிரதான திகழ்ந்தார். அவரது ஆட்சியில் முன்னேற்றம் அடைந்தது மட்டுமில்லாமல் தமிழகத்தின் அனைத்து சமூகங்களும் மிகவும் சிறப்பாக வாழ்ந்தனர். அவரது ஆட்சியின் தமிழ் நிலத்தின் பெரும்பாலான பகுதிகள் பரந்தது. நன்றிகள்.